கொங்கு உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சிக்கான டிக்கெட் அறிமுக நிகழ்ச்சியில் பல வகையான உணவை ருசி பார்த்த கோவை மக்கள். தமிழ்நாடு கேட்டர்ஸ் சங்கம் மற்றும் கோயம்புத்தூர் விழா இணைந்து நடத்தும் கொங்கு உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சியின் டிக்கெட் அறிமுக நிகழ்ச்சி கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள எஸ் என் ஆர் கலையரங்கில் இன்று நடைபெற்றது. கொங்கு திருமண உணவுத் திருவிழா அண்ட் கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் பிரம்மாண்ட உணவுத் திருவிழாவை நடத்த உள்ளனர். இந்த திருமண உணவு திருவிழாவில் தமிழகம் முழுவதும் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சமையல் வல்லுநர்கள் பங்கேற்று நானூறுக்கும் அதிகமான பல வகை உணவு வகைகளை சமைத்து வழங்க உள்ளதாகவும், இதில் குறைந்தது நூறு வகையான ஸ்டார்டர்ஸ், நூத்தி ஐம்பது வகை மெயின் கோர்ஸ் உணவுகள், நூறு வகை டெசர்ட் வகைகள் அடங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவை இரண்டு நாட்களும் கொடிசியா மைதானத்தில் மாபெரும் கல்யாண பஃபெட் அமைப்பில் விருந்தினர்களுக்கு வழங்கப்பட இருப்பதாகவும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாடு கேட்டரிங் அசோசியேஷனோட கொங்கு மாபெரும் உணவு திருவிழா வருகிற நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்று இரண்டு நாளைக்கு வந்து கொடிசியா கிரவுண்டில், அவினாசி ரோட்டில் இருக்கக்கூடிய கொடிசியா கிரவுண்டில் மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட தமிழ்நாடு கேட்டரிங் அசோசியேஷனோட கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இந்த விழாவுக்காக தயாராகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய உணவுகளை, ஒவ்வொருத்தருடைய உணவுகளையும் ஒவ்வொருத்தருடைய கைப்பக்குவத்தையும் மிக பிரம்மாண்டமாக தயாரித்து வருகிற நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்று ரெண்டு நாளைக்கு இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கொங்கு பகுதி அனைத்தும், தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமாக இந்த உணவு திருவிழாவை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட வகைகள், ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்வீட் வகைகள், நூறுக்கும் மேற்பட்ட ஸ்டார்டர்ஸ் வகைகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட நான் வெஜிடேரியன் உணவு வகைகள், நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வெஜிடேரியன் உணவு வகைகள், ஒரு நூறுக்கும் மேற்பட்ட டெசர்ட் வகைகள், இப்படி கிட்டத்தட்ட ஒரு நானூறு வகையான உணவுகளை நாங்கள் அன்னைக்கு வந்து காட்சிப்படுத்துகிறோம். நீங்கள் யார் வேணாலும் அந்த டிக்கெட்டை புக் my ஷோவில் இருக்கக்கூடிய ஆப்பில் போய் புக் பண்ணிக்கலாம். ஒரு டிக்கெட்டுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா பெரியவங்களுக்கு ஏழ்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, பன்னெண்டு வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. வகை வகையான உணவு வகைகள், வகை வகையான டெசர்ட் வகைகள் எல்லாம் வந்து நம்ம இந்த கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமாக நாங்கள் இங்கே தயார் பண்ணியிருக்கிறோம்.
இந்த விருந்தில் பங்கேற்க பெரியவர்களுக்கு நுழைவு கட்டணமாக எழுநூற்றி தொன்னூற்று ஒன்பது மற்றும் ஜிஎஸ்டி, குழந்தைகளுக்கு நானூற்றி தொன்னூற்று ஒன்பது மற்றும் ஜிஎஸ்டி நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஐந்து வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு அனுமதி இலவசம். டிக்கெட்டுகளை ஆன்லைனில் மட்டுமே பெற முடியும். அதுவும் புக் my show மூலமாக தான் வாங்க முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று நடைபெற்ற கொங்கு உணவு திருவிழா என் திருமண கண்காட்சியின் டிக்கெட் அறிமுக விழாவில் எஸ் என் ஆர்சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் சுந்தர், தமிழ்நாடு கேட்டர்ஸ் சங்கத் தலைவர் மாதம்பட்டி நாகராஜ், அரோமா நிறுவனத்தின் தலைவர் பொன்னுசாமி, கோயம்புத்தூர் விழா ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் செஃப் கௌஷிக், செஃப் மாதம்பட்டி ரங்கராஜ், தொலைக்காட்சி பிரபலங்களான புகழ் தங்கதுரை உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் கண்காட்சிக்கான டிக்கெட்டை வெளியிட்டனர். நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் நடைபெறும் இந்த விருந்தில் வழங்கப்பட உள்ள அனைத்து உணவுகளையும் உண்டு மகிழ இந்த ஒரு டிக்கெட் போதுமானது என்றும், மேலும் உணவுடன் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை விருந்தினர்கள் இலவசமாக கண்டு மகிழலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விழாவில் பங்கேற்க மாலை ஐந்து மணி முதல் அனுமதி வழங்கப்படும் என்றும், வருகை புரிவோர் இரவு எட்டு முப்பது மணிக்கு முன் உணவு கவுண்டர்களுக்குள் நுழையுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
ஸோ இது ரொம்ப எக்ஸைட்டடாக வந்திருந்தோம், எப்படி இருக்கும் டேஸ்ட் எல்லாம் பார்க்கணும்னு. லைக் த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் வெரைட்டிஸில் சூப்பரான டிஷ்ஷஸ் வித் ரொம்ப ஹைஜீனிக்காக, லைக் ரொம்ப நீட்டாக வந்து எப்படி சொல்கிறது, அவங்க எங்களை பார்த்துக்கிற விதமே, எடுத்து கொடுக்குற விதமாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்தாலுமே டிசப்பாயிண்ட் ஆகாமல் இருப்பீங்க. That's the main thing we all விஷ்ல. So அந்த மாதிரி இருக்கும்போது உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. So that's what very important. நிறைய டிஷ்ஷஸ் புதுசாக வந்து ட்ரை பண்ணுங்க. தேர்ட்டி ஒன் அண்ட் ஒன் மறக்காம எல்லாரும் வந்து சாப்பிட்டு பாருங்க. கொடிசியால நடக்குது. ஸோ எல்லாரும் கண்டிப்பாக வரணும். Variety starting from veg, non veg and வெஜ்லேயுமே வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கு. நான்வெஜ்ல அடிச்சு பிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெரி நைஸ். அண்ட் ஒன்னொன்னுமே வந்து லைக் பார்பிக்யூல இருந்து, பார்பிக்யூலே இருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டென் வெரைட்டிஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பிரியாணில லைக் ஃப்ரம் தலசேரி ஒரு ஒரு ஒரிஜினோட பிரியாணி சூப்பர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. லைக் டெசர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அது அடி தூளுங்க. Desserts like we all wish to eat டெசர்ட்ஸ்ல. அப்போ அந்த டெசர்ட்ஸ்லாம் வந்து இன்னும் ரொம்பவே அருமையாக கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா will be blessed, அவ்வளோதான் சொல்லணும். ஃபுட் is blessed for அஸ்ல, that's blessing. Good. ஸ்பெசிஃபிக்காக லைக் தலசேரியில இருந்து தலசேரி பிரியாணி, திண்டுக்கல்னா ஒரிஜினல் திண்டுக்கல்லோட சீரக சம்பா பிரியாணி. லைக் சீரக சம்பா பிரியாணிலாம் இப்போ இருக்கானே தெரியல. எல்லா கடையில போன அந்த பாஸ்மதி அப்படிலாம் கொடுக்கும்போது ஒரிஜினல் ஆஃப் சீரக சம்பா பிரியாணி லைக் நீங்க பார்க்கலாம். நான் அதான் வந்து இதோட செகண்ட் ரவுண்ட் ஸோ சாப்பிட்டுருக்கேன். ஸோ சாப்பிட்டு இருக்கும்போது கியூட்டாக நான் வந்து அரிசி பருப்பு சாதம்லாம் origin like from Kovai Kongu food prawn and அரிசி பருப்பு சூப்பராக இருந்துச்சுங்க. லைக் எல்லாமே ட்ரை பண்ணலாம். அண்ட் மஷ்ரூம்ல பார்த்தீங்கன்னா ஒரு பார்பிக்யூ இருக்கு, that's top notch. எல்லாமே நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்பெஷலாக வந்து பிரியாணி கண்டிப்பா நீங்க சாப்பிட்டு பார்க்கணும்.